Hi செல்லக்குட்டீஸ், welcome to the channel Bundle of Tales. Medusa இந்த பேரை ஒரு சிலர் கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு சிலர் கேள்விப்படாமலும் இருக்கலாம். ஆனா தலையில முடிக்கு பதிலா பாம்புகளை வச்சிருக்கிற பொண்ணுன்னு சொன்னா fairytale பாக்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிரும். அவளோட தலையில இருக்கிற பாம்புகளை யாராவது நேரடியா பார்த்தாங்கன்னா அவங்க அந்த இடத்துலயே சிலையாகிருவாங்கன்னு கிரீக் மைத்தாலஜில சொல்லப்படுது. ஆனா மெதுசாவோட உண்மையான கதை இங்க எத்தனை பேருக்கு தெரியும்? இன்னைக்கு நாம அவளோட சபிக்கப்பட்ட கதையை தான் பார்க்க போறோம். medusa ஆரம்பத்துல ஒரு சாதாரண பொண்ணாதான் வாழ்ந்து வந்தா. அவளுக்குள்ள எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் இல்ல. குணத்துல மட்டும் இல்லாம அவ பாக்குறதுக்கும் ரொம்ப அழகா இருந்தா. medusa அவளோட இளமை காலத்துல அதீனா அப்படிங்கிற ஒரு பெண் கடவுளோட கோயில்ல தான் வேலை பார்த்துட்டு இருந்தா. அந்த தேவியோட கோயில் ரொம்பவே புனிதமான இடம்னு சொல்றாங்க. அந்த கடவுளுக்காகவும் அந்த கோயிலுக்காகவும் அர்ப்பணிக்கப்பட்டவதான் medusa. அவளுக்கு அதிகாரத்திலேயோ புகழ்லையோ எந்த விதமான ஆசையும் இல்ல. பேராசைகள் எதுவும் இல்லாம ஒரு எளிமையான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருந்தா. ஆனா அவளோட வாழ்க்கையில இருந்த அமைதி ரொம்ப நாள் நீடிக்கல. ஒரு நாள் கடல் தேவனான பொசைடன் மெதுசாவோட அழகுல மயங்கி அவளை காதலிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போதான் அந்த புனித கோயில வச்சு மெதுசாவோட விருப்பமே இல்லாம பொசைடன் கடவுளால ஒரு கொடூரமான சம்பவம் நடக்குது. இதுல மெதுசாவோட தப்பு கொஞ்சமும் இல்ல. ஆனா தண்டனைக்கு ஆளாக்கப்படுறது என்னவோ அந்த பாவப்பட்ட பொண்ணுதான். அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவ பணிபுரிஞ்ச அந்த புனிதமான கோயிலோட தேவி அதீனா ரொம்ப கோபப்படுறா. அவளோட கோபம் அதிகாரம் இருக்கிற பொசைடன் கடவுளை தாக்கல, எந்த தப்புமே பண்ணாத medusa மேலதான் மொத்தமா விழுது. தேவி அதீனா மெதுசாக்கு ஒரு மோசமான சாபம் கொடுக்கிறா. அவளோட அழகான முடி பாம்புகளா மாற அவளோட அழகான முகம் ரொம்ப பயங்கரமா மாறுது. அவளோட கண்களை யாராவது பார்த்தாங்கன்னா அவங்க அடுத்த நொடியே கல்லா மாறி போயிடுவாங்க. யாருமே அவளை ஆசையோட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கொடூரமான சாபத்தை கொடுக்க அந்த நிமிஷத்துல இருந்து தனிமையில வாழ ஆரம்பிச்சா medusa. மனுஷங்களை விட்டே மொத்தமா விலகி இருந்தா. அவளுக்கு மத்தவங்களை காயப்படுத்தணும் கொல்லணும்னு எல்லாம் கொஞ்சமும் எண்ணம் இல்ல. அவளோட கண்கள்ல கோபம் இல்ல. தனக்கு நடந்த அநீதியை நினைச்சு வலி மட்டுமே இருந்துச்சு. ஆனா இந்த உலகத்தோட வாய மூட முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி அவளோட தோற்றத்தை வச்சு அவளை மான்ஸ்டர்னு அழைக்க ஆரம்பிச்சாங்க. பல பேர் அவளை கொல்லுறதுக்காக முயற்சி கூட பண்ணாங்க. அப்பதான் பெர்சியஸ்னு அழைக்கப்படுற ஒரு வீரன் மெதுசாவை அழிக்கிறதுக்காக வந்தான். தேவர்கள் அவனுக்கு கொடுத்த ஆயுதங்களை வச்சு அவளை அழிக்கிறதுக்காக அவ வாழ்ந்துட்டு இருந்த அந்த தீவுக்கு போனா பெர்சியஸ். நிலப்பரப்புல இருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருந்த அந்த தீவுல இருக்கிற ஒரு இருட்டான குகையில தான் medusa தனிமையில வாழ்ந்துட்டு இருந்தா. இது வரைக்கும் மெதுசாவை அழிக்கிறதுக்காக அந்த தீவுக்கு போன நிறைய பேர் திரும்பி வரவே இல்லை. ஏன்னா அவளோட கண்களை நேருக்கு நேரா பார்த்து அவங்க அந்த குகை வாசல்லையே கல்லா மாறி போயிருந்தாங்க.
ஆனா பெர்சியஸ சிக்க வைக்கிறதுக்காக மெதுசாவோட தலைய கொண்டு வர சொல்லி அரசர் கட்டளையிட்டு இருக்க, தன்னோட வீரத்தை நிரூபிக்கிறதுக்காகவே அவளை தேடி போன பெர்சியஸ்க்கு தேவர்களும் உதவி பண்ணதா சொல்றாங்க. எப்படின்னா, கண்ணாடி மாதிரி பிரதிபலிக்கிற அதினாவோட கேடயம், ரொம்ப கூர்மையான ஹெர்மிஸோட வாள், நகர்ந்தாலும் சத்தம் எழுப்பாத செருப்புகள், மறைய வைக்கிற ஹெல்மெட், இந்த பொருட்களை தேவர்கள் அவனுக்கு கொடுத்திருக்க, இத கொண்டு மெதுசாவை அழிக்க தைரியமா அந்த குகைக்குள்ள போனா பெர்சியஸ். சரியா அந்த நேரம் medusa குகைக்குள்ள தூங்கிட்டு இருந்தா. நடக்கிறது எதுவும் அவளுக்கு தெரியல. எந்த விதமான போருக்கும் அவ தயாரா இருக்கல. பெர்சியஸ் அவளை நேரடியா பார்க்கல. தன்னோட கையில இருந்த கேடயம் மூலமா அவளோட பிம்பத்தை மட்டும்தான் பார்த்தான். சத்தம் எழுப்பாம மெல்ல அவ பக்கத்துல போய் அவளோட தலைய ஒரே துண்டா வெட்டினா பெர்சியஸ். நடக்கிறத அவ புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே அவளோட கை மீறி நடந்து முடிஞ்சிருச்சு. உண்மைய சொல்ல போனா medusa ஒரு மான்ஸ்டர் கிடையாது. அவ பாதிக்கப்பட்ட பெண். அவளோட கதை ஒரு பயங்கரமான கதை இல்ல, அநீதிக்கான கதை. அதிகாரம் இருக்கிறவங்க தப்பு பண்ணாலும் தண்டனை என்னவோ அப்பாவிகளுக்கு தான். அவ்வளவுதான் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கான கதை முடிஞ்சிருச்சு. நான் மறுபடியும் உங்களுக்காக ஒரு புது கதையோட வரேன். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் செல்லக்குட்டீஸ்.